இந்த உலகத்தில் எத்தனையோ நீதிமன்றங்கள் இருக்கின்றன. சட்டம், சாட்சி, தீர்ப்பு எல்லாம் வெளியில் நடக்கின்றது. ஆனால் ஒரு நீதிமன்றம் உள்மனதில்தான் உள்ளது. அதுதான் மனசாட்சி. அங்கே பொய் சொல்ல முடியாது. அங்கே ஊழல் நடக்காது. அங்கே நீதிபதி நாமே. மகாத்மா காந்தி சொன்னார்: எல்லா நீதிமன்றங்களையும் மீறி உயர்ந்தது மனசாட்சி எனும் நீதிமன்றம். ஒருவரின் மனசாட்சியே அவரின் உண்மையான தீர்ப்பாயம். அது தூய்மையாக இருந்தால் உலகமே நிம்மதியாகும். எல்லா நீதிமன்றங்களையும் விட உயர்ந்தது மனசாட்சி எனும் நீதிமன்றம். The highest court is the court of conscience என்பது பல தத்துவவாதிகளும் ஆன்மீக முனிவர்களும் ஒவ்வொருவராகவே வேறுவிதமாக கூறியுள்ள ஆழமான உண்மை. இதற்கு சமமான கருத்தை கூறிய சில முக்கிய ஆளுமைகள். மகாத்மா காந்தி அவர் சொன்னார்: “There is a higher court than courts of justice, and that is the court of conscience. It supersedes all other courts.” இதுவே ஆங்கில மூல வடிவம். அதாவது அனைத்து நீதிமன்றங்களையும் மீறி மனிதனின் மனசாட்சி நீதிமன்றம் மிக உயர்ந்தது என்பது. யேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார். அவர் இதை நேரடியாகச் சொல்லவில்லை. ஆனால் அவரது போதனைகள் மனசாட்சி மற்றும் உள்ளார்ந்த நீதியைப் பற்றியதுதான். Judge not, that ye be not judged. மேலும் The kingdom of God is within you. அதாவது நியாயம், சத்தியம் ஆகியவை வெளியில் இல்லை, உள் மனசாட்சியிலே இருக்கின்றன என்ற கருத்து ஆகுகும். புத்தர் சொல்லுகிறார்: The mind is everything; what you think, you become. மேலும் No one saves us but ourselves. We ourselves must walk the path. இதுவும் மனசாட்சியை வழிகாட்டியாகக் கொண்டு நம் முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதையே குறிப்பிட்டுக் காட்டுகிறது. லியோ டால்ஸ்டாய் சொல்லுகிறார்: The only real judge of your actions is your own conscience. ஆகவே இவர்கள் கூறிய வாக்கியம் மூலமாக மகாத்மா காந்தியின் புகழ்பெற்ற மேற்கோள் காட்டப்படுகிறது. ஆனால் இதே உண்மையை புத்தர், இயேசு மற்றும் பல ஆன்மீக ஆசிரியர்களும் தங்களது வழியில் போதித்துள்ளனர் என்பது உண்மை. மனசாட்சியின் தீர்ப்பு அதுவே இறுதி தீர்ப்பு. இதைக் கடைபிடித்தால் ஒருவர் மற்றவர் பற்றி எண்ணுவார்கள். இந்த உலகமே உன்னை மதிக்கும்.